Welcome to Lavanya lifestyle. பாருங்கள், நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோதண்டராமர் கோவில் இது. கொஞ்சம் வந்து மந்திரம் மோதிர சவுண்டெல்லாம் கேட்கறதுனால கொஞ்சம் வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக கேட்குங்க. இது வந்து கோதண்டராமர் கோவில் இது. நம்ம பார்க்கலாம். நாங்கள் வந்து இங்கே ஸ்ரீராம நவமிக்காக இங்கே வந்திருக்கோங்க. இது வந்து பெருமாள் பாதம் இருக்கு பாருங்க. பெருமாள் பாதம் இது வந்து கோதண்டராமர் கோவிலோட வெளிப்புறத்தில் இருக்கிறது. மேலே பாருங்கள், சிலைகள்லாம் இருக்குது. கூர்ம அவதாரம், மச்ச அவதாரம் மாதிரி எல்லாமே இங்கே செதுக்கியிருக்காங்க. இந்த கோவில் தான் இப்போ உங்களை சுற்றி காமிக்கிறேங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நந்தம்பாக்கம், அதாவது சென்னையில் தான் நந்தம்பாக்கம்ன்ற இடத்துல ட்ரேட் சென்டர் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப பழமை வாய்ந்த கோவிலுங்க. இது வந்து நம்மாழ்வார் சன்னதி இருக்குது. இப்போ வந்து இதை சுற்றி வந்துடலாம். பாருங்கள், நிறைய வந்து இங்கே வந்து செடிகள்லாம் வச்சுருக்காங்க. Lavanya's லைஃப் ஸ்டைலில் நான் வந்து இந்த கோவில் வந்து நான் அப்டேட் பண்ணணும்னு ரொம்ப நினச்சிட்டு இருந்தேன் இன்றைக்கி. அதுக்கேற்ற மாதிரி வந்து கொஞ்சம் லிமிட்டடான ஒரு, அதாவது நிறைய பேர் இல்லாமல் கொஞ்சம் லிமிட்டடான பர்சன்ஸ் கொஞ்சம் வச்சுட்டு இந்த மாதிரி பூஜை நடத்துகிறாங்க இன்றைக்கி. நாங்கள் வருஷம் வருஷம் இந்த பூஜையில் கலந்துப்போங்க. பாருங்கள், பூச்செடியெல்லாம் அழகாக இருக்குங்க. இங்கே வந்து நந்தவன கண்ணன் சொல்லிட்டு வச்சுருக்காங்க. பாருங்க, இவ்வளோ அழகாக பூ இருக்கு பாருங்க. நந்தவன கண்ணன் வந்து இங்கே இருக்கார். அதனால இங்கே வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க.
இங்கே பாருங்க, நல்லா அழகழகான செடிகள்லாம் இருக்கு பாருங்க. உள்ளே வந்து பூஜை நடந்துட்டுருக்குங்க. திருமஞ்சனம் நடந்துட்டுருக்கு கோதண்டராமருக்கு. இங்கே மூலவர் வந்து ஸ்ரீனிவாச பெருமாள். இந்த கோவில் பேர் வந்து கோதண்டராமர் கோவில். மூலஸ்தானத்தில் வந்து ஸ்ரீனிவாச பெருமாளும் ஆண்டாள் இருக்காங்க, ஸ்ரீ ஆண்டாள் இருக்காங்க. இங்கே துளசி மாடம் இருக்குங்க. இவர் வந்து நந்தவன கண்ணன் சொல்லிட்டுங்க. இது ரொம்ப பழமையான கோவிலுங்க, ரொம்ப பழமையான கோவில். ராமர் வந்து இங்கே வந்து தங்கி இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அவர் தங்கி இருந்ததாக வந்து சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப பழமையான கோவில் இது. பாருங்க, இவர் நந்தவன கண்ணன். நந்தவன கண்ணன். அங்கேருந்து நம்ம இப்படியே வந்தோம்னா இங்கே பாருங்க, இந்த சன்செட் காட்டு ஃபுல்லாக இங்கே வந்து இந்த மாதிரி நந்தவன கண்ணன்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஃபுல்லாக செடிங்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே வந்து ஆஞ்சநேயர் இருக்கார் பாருங்க. இப்போ இதை வந்து இந்த கொஞ்சம் பூஜையெல்லாம் முடிச்சதுனால வந்து கேட் மூடி வச்சுருக்காங்க ஆஞ்சநேயர். இதே மாதிரி மூலஸ்தானத்து உள்ளே வந்து ஒரு ஆஞ்சநேயர் இருக்காருங்க. ஸ்ரீனிவாச பெருமாள் பக்கத்துலேயே ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். அவருக்கு அப்புறமா வந்து இந்த ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. மூலஸ்தானத்தில் இருக்க அந்த ஆஞ்சநேயர் வந்து நம்ம அங்கேருந்து ஒரு அந்த ஆஞ்சநேயர் பின்னாடி வந்து ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அந்த வழியை நம்ம பார்த்தோன்னா இந்த ஆஞ்சநேயர் வந்து நமக்கு உள்ளே இருந்தே தெரிவார். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. இப்போ அடுத்தது வந்து இது பாருங்கள், இது வந்து சுவாமி ஊர்வலத்துக்காக வந்து இதெல்லாம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஸ்ரீராம நவமி வந்து உங்களுக்கு அதாவது இந்த ஒரு வாரத்துக்கு மேலே இந்த பூஜை இங்கே நடந்துட்டு வருது. ஸ்ரீராம நவமி இன்றைக்கி. அதனால் வந்து இதுக்கப்புறம் வந்து சுவாமி திருவீதி உலால நடத்துவாங்க. பாருங்க, அன்னப்பறவைன்னு நினைக்கிறது வந்து நாகர் இருக்காங்க. இப்படியே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வாருங்க. இது வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு சக்தி வாய்ந்த கோவில், ரொம்ப புராதனமான கோவிலுங்க அது. நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாகவே வந்து நாங்கள் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிறோம். போன வருஷம்தான் எங்களுக்கு ஃபுல் லாக்டவுன்றதுனால எங்களால் வந்து இதில் பூஜை பண்ணலை, இங்கே வர முடியல. இப்போ இந்த வருஷம் வந்து கொஞ்சம் லிமிட்டடாக வச்சுட்டு பண்ணிகிட்ருக்காங்க, ஆளுங்க நிறைய சேர்க்காம. இவர் வந்து சக்கரத்தாழ்வார்.
இங்கே மரங்கள்லாம் செடிங்கள்லாம் இருக்குது பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க அந்த கோவிலில். பாருங்க, இங்கே பாருங்க, பலாப்பழம் இருக்குது. நான் லாஸ்ட் இயர் வரல, இதுதான் இப்போ தான் பார்க்குறேன் நான். பலாப்பழம்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. யோக நரசிம்மர், யோக நரசிம்மர் அவர். சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி யோக நரசிம்மரும் இருக்கார். அந்த சைடு வந்து சக்கரத்தாழ்வார், இந்த சைடு வந்து யோக நரசிம்மர். உங்களுக்கு வந்து மிரரில் தெரியும் அந்த மாதிரி. அந்த பக்கம் இருக்க சக்கரத்தாழ்வார் தெரிவார் மிரரில். அந்த சைடு இருந்து பார்க்கும்போது இங்கே இருக்க யோக நரசிம்மர் தெரிவார். இப்போ அடுத்தது பாருங்கள், அதே மாதிரி ஃபுல்லாக நிறைய செடிங்கள்லாம் வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக. இப்போ பூஜை நடந்துட்டு இருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு காமிச்சோம் இல்லைங்களா அபிஷேகம், அங்கே தான். பாருங்கள் எவ்வளோ செடிங்கள்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு இடம் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஏன்னா இந்த கோவிலில் வந்து நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரும்போதுலேருந்து இந்த ஆஞ்சநேயர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது வந்து ஒரு தூணில் தான் இருப்பார். இங்கே பாருங்கள், ஒரு தூண் மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக செந்தூரம் பூசியிருக்காங்க. அது வந்து கேமராவில் கலர் கொஞ்சம் மாதிரி தெரியுது. இந்த ஆஞ்சநேயர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபுல்லாக செந்தூரம் பூசியிருக்காங்க பாருங்கள். இந்த தூண்லேயே வந்து ஆஞ்சநேயர் செதுக்கியிருப்பாங்க. கீழே இருக்கார் பாருங்க ஆஞ்சநேயர். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆஞ்சநேயருங்க. ஆஞ்சநேயரே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க, செந்தூரம் ஃபுல்லாக பூசியிருக்காங்க. இப்போ அடுத்தது வந்து அது பின்னாடியே வந்து ஃபுல்லாக தோட்டம் எல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. இங்கே வந்து மேரேஜ் எல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். அந்த மண்டபம் வந்து இப்போ கொஞ்சம் வருஷம் முன்னாடி தான் கட்டினாங்க. இப்போ வந்து மற்ற நேரமாக இருந்ததுன்னா, இப்போ கோவிட்லாம் டைம்லாம் இல்லாத போது இங்கே வந்து உங்களுக்கு வந்து மார்னிங்லேருந்தே வந்து அபிஷேகம் எல்லாம் ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு வந்து ஒரு 3 மணி கூட ஆகிடும் நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு. ஏன்னா அந்த இதில் ஃபுல்லாக பிரசாதம் எல்லாம் கொடுத்துட்டு ரொம்ப நேரம் பூஜை பண்ணுவாங்க. இன்றைக்கி இந்த டைம் வந்து கொஞ்சம் டைமிங்லாம் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் பரவாயில்லைங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் வர முடியாமல் இந்த வருஷம் வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷம் தான் எங்களுக்கு. இங்கே பாருங்கள், சொர்க்கவாசல் திறக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்க இங்கே.
இப்போ அங்கே ஃபுல்லாகவே தோட்டம் தாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நந்தம்பாக்கம், அதாவது ட்ரேட் சென்டர் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து ஸ்ட்ரீட்டில் கோதண்டராம சுவாமி கோயில்னே போட்டிருக்கோம். அது உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், இந்த கோவிலுக்கு வந்துடலாம். இது கோபுரம் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த Lavanya லைஃப் ஸ்டைலில் இந்த கோவில் உங்களுக்கு இன்னைக்கு காமிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குது எனக்கு. இப்போ நான் வந்து அங்கே பூஜை நடக்கிற இடத்துக்கு காமிச்சிட்டு நான் வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. ஓகேங்க, thank you.